Hi friends, this is I D Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு கொல மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. சன் பிக்சர்ஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய அந்த கேரக்டர் போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ தலைவரோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கூலி படத்தில் தேவா, தளபதி படத்தில் இருக்கக்கூடிய அந்த கேரக்டரோட பேர் தேவா இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து மம்முட்டி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தேவான்ற கேரக்டரில் வருவார். ஸோ இந்த படத்தில் தேவான்ற ரஜினி சாருக்கு அந்த பேர் வச்சிருக்காங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுங்களா? லோகி அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு, எனக்கு தளபதி படம் ரொம்பவே பிடிக்கும், நான் ரீமேக் பண்ணுறதா இருந்தால் ரஜினி சார் வச்சு தளபதி படத்தை தான் நான் ரீமேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிருப்பார். ஏன்னா அவருக்கு தளபதி படம் அவ்வளோ பிடிக்கும். அதுலேருந்து ஒரு கேரக்டரோட பேர் எடுத்துன்னு வந்து தலைவருக்கு வச்சிருக்காரு, தேவான்ற ஒரு பேரை அவருக்கு வச்சிருக்காரு. வேற லெவலில் இருக்கு பார்க்கறதுக்கு, அட்டகாசமான ஒரு ரகடு லுக்கில் தான் இருக்கிறார் தலைவர். அது மட்டும் இல்லைங்க, கையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு பிளேட், நம்பர் பிளேட் வச்சிருக்காரு. ஸோ அந்த நம்பர் பிளேட்டில் ஒரு நம்பரும் இருக்கு. ஸோ அது எதற்காக ஸ்பெசிஃபிக்காக இந்த போஸ்டரில் காட்டியிருக்காங்க அப்படின்றது தெரியல, அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே போல் அந்த தேவான்ற அந்த சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் பார்க்கறதுக்கு தாறுமாறாக தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த படத்தில் வந்து நமக்காக நிறைய விஷயங்கள் வந்து காத்திருக்கு. ஒன்று ஒன்றா நம்ம ரிவீல் பண்ணலாம். ஸோ இந்த நேரத்தில் வந்து ஈவினிங்கே ஒரு அஞ்சு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போவே வந்து சன் பிக்சர்ஸ் என்ன போட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் ரிவீல் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பார்ப்போம், நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு என்ன தோணுச்சோ அதெல்லாம் வந்து கெஸ்ஸிங் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா தேவான்ற பேரை அவங்களே ரிவீல் பண்ணிட்டாங்க. இன்னும் இந்த படத்தில் இன்னும் ஒன்று ரெண்டு பேர் வந்து இருக்கிறாங்க ஆர்டிஸ்ட், அவங்களெல்லாம் வந்து எப்போ வந்து ரிவீல் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் அந்த ஒன் வீக் அவங்க சொன்ன அந்த இது பார்த்தீங்கன்னா நிறைவடைஞ்சிருச்சு. ரஜினி சாரோட பேரை அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ முடிஞ்சு போச்சு. இதில் இன்னொன்று ஒரு விஷயம் நான் பார்த்தேன், டிஸ்கோன்ற அந்த ஒரு கான்செப்ட்ல டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தேவான்னு சொல்லிட்டு ரஜினி சாரோட பேர் வந்துச்சு. ஸோ அது நம்ம ஒரு விஷயம் நம்ம இந்த இடத்துல நம்ம பார்த்து தான் ஆகணும். ஸோ அடுத்தடுத்து இந்த படத்தோட அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ ரஜினி சார் இப்போ வந்து சென்னைக்கு வந்திருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். மீண்டும் இப்போ வைசாக் போயிடுவார் இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் போயிட்டாருன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூலி படத்தோட ஷூட்டிங் அங்கே வந்து ரெசியூம் ஆயிடும். நீங்கள் எந்த அளவுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.